நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் காமாட்சி ஜோஷி, டெல்லியிலிருந்து. ஸ்ரீ பகவானின் சமீபத்திய ஸ்வதர்மா பற்றிய போதனையுடன் என்னால் தொடர்பு கொள்ள முடிந்தது. ஏனெனில் கடந்த பல வருடங்களாக பல முயற்சிகளுக்கு பின்னர் என் ஸ்வதர்மாவை அடைந்து விட்டேன் என்று கூறலாம். வழக்கமான கல்வி படிப்பை முடித்திருந்த போதிலும் நான் எப்பொழுதுமே பிரெஞ்சு மொழியை மிகவும் விரும்பினேன். அதுவே என் தொழிலாக மாறும் என்று நான் உணரவில்லை. ஆனால் அதிர்ஷ்டவசமாக இந்த வேலையை நான் மிகவும் விரும்புகிறேன். மேலும் அதை நான் தொடர்ந்து செய்தும் வருகிறேன். ஸ்ரீ பரம்ஜோதியின் கருணைக்கு மிக்க நன்றி. பிரான்சில் ஒரு பணியில் நியமிக்கப்பட்டு அங்கு சில மாதங்கள் பணிபுரியும் வாய்ப்பு கிடைத்தது. ஐரோப்பா அனுபவத்தை இந்த வாய்ப்பு எனக்கு அளித்தது. மேலும் பிரெஞ்சு கலாச்சாரத்தை மிகவும் அருகிலிருந்து பார்க்க முடிந்தது. இதை பற்றி நான் எப்போதும் கனவு கண்டிருக்கிறேன். இன்று நான் எதையும் செய்ய அல்லது சாதிக்க விரும்பும் பொழுது நான் அதை என் 100% முயற்சியை செலுத்துகிறேன். மேலும் அது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஸ்ரீ பரம்ஜோதியிடம் பிரார்த்தனையில் இருக்கிறேன். இன்று ஞாயிற்றுக்கிழமை நான் ஸ்ரீ பரம்ஜோதியிடம் எனக்கு அமேசானில் வேலை வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தேன். மிக அதிக அளவிலான விண்ணப்பதாரர்கள் இருப்பதால் அமேசானில் பணியமர்த்தும் செயல்முறை மிகவும் மெதுவாக இருக்கும். அதனால் எனக்கு பணி அளிக்கும் கடிதம் திங்கட்கிழமை மாலை அமேசானில் இருந்து வரவேண்டும் என்று குறிப்பிட்டு பிரார்த்தனை செய்தேன். அவ்வாறே நடந்தது. என் வாழ்க்கையில் ஸ்ரீ பரம்ஜோதி அருளியுள்ள அனைத்து அனுகிரகத்திற்கும் பல கோடி நன்றிகள். ஜெய் போலோ ஐஸ்வர்ய பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதிக்கு ஜெய்.